மூன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழ் எழுத்துக்கள் பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு பொற்கல்லரோட உரைக்கல் தாய்லாந்தின் குளோங்தாம்ல கண்டுபிடிச்சாங்க. இந்த நீண்டகால வர்த்தக தொடர்புக்கு இது ஒரு முக்கியமான சான்றுங்க.
தமிழகத்தில் வணிகர்கள் பல குழுக்களாக செயல்பட்டிருக்கிறார்கள் என்பதற்கு ஏராளமான கல்வெட்டு சான்றுகள் நமக்கு கிடைக்கின்றன. முதன் முதலாக கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஐகோளே என்ற ஊரில் ஐநூற்றுவர் என்ற ஒரு வணிக குழு செயல்பட்டிருக்கிறது. இந்த வணிக குழு கில்டு என்ற ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அந்த சுமார் எண்ணூறிலே கிபி எண்ணூறிலே தொடங்கிய அந்த குழு அதே பெயரில் தமிழ்நாட்டிலும் பரவி பல இடங்களில் வணிக நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் முதன் முதலாக கிபி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் புதுக்கோட்டை மாவட்டம் முனிசந்தை என்ற இடத்திலே கிடைக்கக்கூடிய கல்வெட்டிலே ஐநூற்றுவர் மணிகிராமம் என்ற இரண்டு குழுக்களை பற்றிய குறிப்புகளை நாம் பார்க்கிறோம். அதற்கடுத்து கிபி பத்தாம் நூற்றாண்டைச் சேர்ந்த ஒரு கல்வெட்டு ராமநாதபுரம் மாவட்டம் கமுதிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிற்றூரிலே ஐயனார் கோயிலிலே ஒரு கல்வெட்டாக கிடைத்திருக்கிறது. இதில் இந்த வணிக குழுக்களுடைய மெய்கீர்த்தி என்று சொல்லக்கூடிய பகுதி தொடங்குகிறது. அவர்கள் கண்டளி வாசுதேவா ஆகியோர்களுக்கு வெளிவந்தவர்கள் என்றும் பத்திரகாளியின் காளியின் மைந்தர்கள் என்றும் அதிலே தங்களுடைய மெய்கீர்த்திகளை கூறிக்கொள்கிறார்கள். இப்படியான ஐநூற்றுவர், திசையாயிரத்து ஐநூற்றுவர், நானாதேசி, மணிகிராமம், அஞ்சு வண்ணம் என்று பல பெயர்களிலே அவர்கள் பல குழுக்களாக செயல்பட்டிருக்கிறார்கள். இதிலே நகரம், நகரத்தார் என்பவர்களும் அதிலே வருவார்கள். மணிகிராமத்து நகரத்தார், பூம்புகார் மணிகிராமத்து நகரத்தார், கொடும்பாளூர் மணிகிராமத்து நகரத்தார் என்று தங்களுடைய ஊரை சேர்த்து அந்த பெயர்களை சொல்லுவார்கள். இப்படி வந்தவர்களில் மணிகிராமம் என்ற குழுவினர் மிக முக்கியமானவர்கள். இவர்கள் வெளிநாட்டிலும் சென்று வணிகம் செய்திருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக தாய்லாந்தில் உள்ள தக்கோபா என்ற இடத்திலே உள்ள கல்வெட்டிலே மணிகிராமம் ஐநூற்றுவர் என்ற சேனாமுகம் என்று இரண்டு மூன்று குழுக்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன.